சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு கருதி தமிழக கேரள எல்லை பகுதிகளான கம்பம், குமுளி சோதனை சாவடிகளில் போலீசார் வெடிகுண்டு சோதனையில் ஈடுபட்டனர். நாளை 77வது சுதந்திர தினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி மக்கள் கூடும் பொது இடங்களில் பாதுகாப்பு கருதி அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்கும் விதமாக தமிழக கேரள எல்லை பகுதியான கம்பம் நகர் பகுதிகளில் தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாத் உத்தரவுப்படி வெடிகுண்டு தடுப்பு சிறப்பு ஆய்வாளர் ரங்கராஜ் தலைமையில் போலீசார்கள் நகரில் முக்கிய பகுதியில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். கம்பம் புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்து பயணிகள் உடைமைகள், இருசக்கர வாகனங்கள், பாதுகாப்பு நிலையத்தில் உள்ள வாகனங்கள், நகர்ப்பகுதியில் உள்ள கோவில்கள், மக்கள் கூடும் பொது இடங்களில் போலீசார் தீவிரமாக வெடிகுண்டு சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் சந்தேகப்படும்படியாக சுற்றித் திரிந்த நபர்களிடம் விசாரணை செய்து அவர்களிடம் முகவரிகளை போலீசார் வாங்கிக் கொண்டு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழக கேரளாவை இணைக்கும் எல்லைப் பகுதிகளான கம்பம் மெட்டு, குமுளி மலைச்சாலையில் உள்ள சோதனை சாவடிகளில் கேரள மாநிலத்தை இருந்து தமிழக பகுதிக்கு வரும் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை தடுத்து நிறுத்தி தீவிர வெடிகுண்டு சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் சுமார் 5 பேர் கொண்ட குழுவினர் ஈடுபட்டனர்.
உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.